Hello friends, நாம் இப்போ பார்க்குற பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண எல்லாம் பெருசாக யோசிச்சதால தான் அவங்க அந்த அச்சீவ்மெண்ட்டை பண்ணாங்கன்னு இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஜெஃப் பெசோஸ் அமேசான் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வெறும் புக் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் பெருசாக யோசிச்சதால தான் ஃபியூச்சரில் எல்லாருக்கும் எல்லாம் ஒரே இடத்துல லோ ப்ரைஸில் கிடைச்சா நல்லா இருக்கும்னு அவர் பெருசாக திங்க் பண்ணதால தான் இப்போ நம்ம பார்க்குற எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிற ஒரு இ காமர்ஸை பில்ட் பண்ணியிருக்காரு. சரி வாங்க, BIG THINKING எப்படி பண்றதுன்னு இந்த புக்ல ஆத்தர் ஷூவர்ட் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 1, ஆத்தர் ஷூவர்ட் நம்மள பெருசா யோசிக்க சொல்றாரு. அது என்ன பெருசா யோசிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? ஆத்தர் எப்பவுமே கண்ணுக்கு தெரியறத வச்சு மட்டும் யோசிக்காம அதோடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு திங்க் பண்ண சொல்றாரு. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஷூவர்ட் ஒரு லேண்ட் புரோக்கரை மீட் பண்ணாரு. அந்த லேண்ட் புரோக்கர் அதிகமா சேல்ஸ் பண்ணாரு. மத்த எல்லா புரோக்கரை விட அதிக ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆத்தர் அது எப்படின்னு கேட்டதுக்கு, எல்லா புரோக்கரும் லேண்டை பார்த்ததும் சிட்டியை தாண்டி இவ்வளவு தூரம் இருக்கு, லேண்ட் இவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்குன்னு தான் கஸ்டமர் கிட்ட சொல்லி சேல் பண்ணுவாங்க. ஆனா நான் அந்த லேண்டோட ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு பார்ப்பேன். லாஸ்டா ஒரு லேண்ட் சேல் பண்ணப்போ அந்த இடம் ரொம்ப மோசமா இருந்துச்சு. நான் அதை கொஞ்சம் சரி பண்ணி பாக்குறதுக்கு டீசெண்டா ஆக்குனேன். இப்போ கஸ்டமருக்கு காட்டும் போது இங்க இருந்து சிட்டி இவ்வளவு தூரமா இருக்கு, குதிரையை ரெண்ட்டுக்கு எடுத்து ஓட்டலாம், குதிரை ரேஸ் பண்ணலாம், மக்கள் நிறைய வேலை செஞ்சுட்டு டயர்டா இருக்கப்போ மைண்ட் ஃப்ரீக்காக இங்க வருவாங்க, அதுல உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இங்க நிறைய மரங்கள் இருக்கு, அதுல இருக்க ஃப்ரூட்ஸை கூட நீங்க சேல் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர் அந்த இடத்த கஸ்டமருக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்காம அதை ஒரு இன்கமா பார்க்க சொல்றாரு. அந்த கஸ்டமரும் அந்த லேண்டை வாங்குறாங்க. பாத்தீங்களா, இந்த BIG THINKING தான் அவரை இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணம். ஆத்தர் சொல்ற மாதிரி நீங்க பாக்குறத வச்சு திங்க் பண்ணாம கண்ணுக்கு தெரியாத வேல்யூவை வச்சு திங்க் பண்ணுங்க. Number 2, feed a good thinking. நம்ம சின்ன வயசுல நம்ம சுத்தி இருக்க 4 பேரோட ஆவரேஜ் தான் நாமன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஷூவர்ட் இதை நம்மளை சுத்தி இருக்கவங்களோட திங்கிங் தான் நம்ம திங்கிங்னு சொல்றாரு. நம்ம பக்கத்துல இருக்கவங்க நல்ல திங்கிங் பண்றாங்களா, நாமளும் நல்ல திங்கிங் பண்ணுவோம். நம்மளை சுத்தி இருக்கவங்க நெகட்டிவ் திங்கிங் பண்றாங்களா, நாமளும் நெகட்டிவ் திங்கிங் தான் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு புரிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. நீங்க இப்போ ஓவர் ஜங்க் ஃபுட், பீஸா, பர்கர்னு ஓவரா சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஓவர் ஃபேட் ஆகி அதோட ரிஃப்ளெக்ட் உங்க பாடியில தெரியும். அதே ஹெல்தியான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஜூஸ்னு கன்சியூம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? நீங்க ஃபிட்டா இருக்கிறது உங்க பாடியில ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதே தான் உங்க மைண்டுக்கும். BIG THINKING பீப்புளோட பிக் திங்கிங்கை ஃபீட் பண்ணீங்கன்னா நீங்களும் பெருசா திங்க் பண்ணுவீங்க. அதே ஸ்மால் மைண்டட் பீப்புள் கூட இருந்து அவங்க திங்கிங்கை ஃபீட் பண்ணீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி ஸ்மாலா தான் திங்க் பண்ணுவீங்க. ஸோ பெருசா அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா BIG THINKING பீப்புளோட இருந்து அவங்க திங்கிங்கை ஃபீட் பண்ணுங்க. Number 3, think good of people. நாம எப்பவும் ஒருத்தவங்களை எப்படி பாக்குறோமோ அப்படிதான் நம்ம திங்கிங் இருக்கும்னு ஷூவர்ட் சொல்றாரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நாம பணக்காரங்கன்னா கெட்டவங்க, அவங்க பேராசை பிடிச்சவங்க, அப்படின்னு சின்ன வயசுல நம்ம சுத்தி இருக்கவங்கலாம் சொல்லி கேட்டிருப்போம். அதனால நம்ம பெருசா ஆனதுக்கு அப்புறமும் பணக்காரங்கன்னா கெட்டவங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலே அவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, என்னென்ன டிசிஷன் எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால ஒருத்தவங்க சொல்றத வச்சு ஒருத்தவங்களை பத்தி திங்க் பண்ணக்கூடாதுன்னு ஆத்தர் சொல்றாரு. இதை புரிஞ்சுக்க இன்னொரு எக்ஸாம்பிள் ஷூவர்ட் தராரு. ஒரு சக்சஸ்ஃபுல் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் கிட்ட ஷூவர்ட் எப்படி நிறைய இன்சூரன்ஸ் விற்க முடியுதுன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, மத்தவங்களை பத்தி நான் நல்ல விதமா திங்க் பண்றேன்னு சொன்னாரு. இன்சூரன்ஸ் பத்தி என்னை விட நிறைய தெரிஞ்ச எக்ஸ்பர்ட் இருக்காங்க. ஆனா நான் அவங்களோட அதிகமா சேல் பண்ண காரணம் ஸ்டார்டிங்ல இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு என்ன வேணும், அவங்கள புரிஞ்சுக்க என்ன பண்ணலாம்னு யோசிப்பேன். அவங்கள நல்ல விதமா திங்க் பண்ணுவேன். அப்புறம் தான் என் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பத்தியே அவங்க கிட்ட நான் சொல்லுவேன். அதனாலதான் நான் நிறைய சேல் பண்றேன்னு அந்த இன்சூரன்ஸ் சேல் பண்ணவர் சொல்றாரு. Number 4, taking action. Achievement பண்றவங்க எல்லாம் திங்க் பண்றதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறதால தான் அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ஏன் ஸ்டார்டிங்ல பார்த்த ஜெஃப் பெசோஸ் எக்ஸாம்பிள் மாதிரி அவர் என்னதான் பெருசா திங்க் பண்ணாலும் அதுல அவர் ஆக்ஷன் எடுக்கலைன்னா கண்டிப்பா இவ்வளவு பெரிய கம்பெனியை அவரால் பில்ட் பண்ணி இருக்க முடியாது. ஃபெயிலியர் பீப்புள் மாதிரி எனக்கு இன்னும் டைம் வரல, என்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு எல்லாரும் மாதிரியே ரீசன் சொல்லிட்டு இருந்தாருன்னா அவரும் ஃபெயிலியர் தான் ஆகியிருப்பாரு. இதை புரிஞ்சுக்க ஆத்தர் இந்த புக்ல இன்னொரு எக்ஸாம்பிள் ஷேர் பண்ணியிருக்காரு. விக்டர் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப நாளா வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவர் அப்படி நினைக்கும் போதெல்லாம் உடனே சரி இப்போ இது முடியாது, ஆல்ரெடி நிறைய செலவு இருக்குன்னு தள்ளி போட்டுட்டே இருந்தாரு. ஒரு நாள் ரொம்ப சோகமா மறுபடியும் எப்போதான் வீடு வாங்குறதுன்னு யோசிக்கிறப்போ நம்ம திங்கிங் தான் நம்மளை தடுக்குதுன்னு கண்டுபிடிச்சாரு. அவரால் முடியும்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் அவர் என்னால கண்டிப்பா அதை வாங்க முடியும்னு அவரை திங்கிங்கை மாத்திக்கிட்டாரு. அப்படி அவர் மாத்திர திங்கிங்கை அவர் உடனே ஆக்ஷனும் எடுத்தாரு. இப்படி பண்றப்போ அவர் பயம் போய் அந்த வீட்டையே வாங்கினாரு. அதனால நீங்க ஒரு விஷயம் செய்யறப்போ பயம் இல்லாம ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களோட ஆக்ஷன் தான் உங்களோட பயத்தை போக்கி உங்களோட திங்கிங்கை சக்சஸ்ஃபுல்லா மாத்தும். Number 5, persistence and learning. Big thinkers எல்லாமே அவங்க ஆக்ஷன் டேக்கரா இருந்தாலும் அதுல அவங்க பர்சிஸ்டண்டா இருக்காங்க. ஆனா ஷூவர்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, பர்சிஸ்டண்டா இருக்கத்தால மட்டும் அவங்க சக்சஸ்ஃபுல்லா ஆகல. அவங்க ஒரு ஒரு புது புது வழியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல புது புது தப்புகளை சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க கோல்ல பர்சிஸ்டண்டா இருக்காங்கன்னு சொல்றாரு. நாம வெறும் பர்சிஸ்டண்டா இருக்கத்தால மட்டும் வின் பண்ண முடியாது. சரியான டைரக்ஷன்ல மிஸ்டேக்ல லேர்ன் பண்ணா மட்டும்தான் வின் பண்ணலாம். ஏன் எடிசன் கூட அவர் பல்பை கண்டுபிடிக்கணும்னு ஒரு கோல் வச்சிருந்தாரு. ஆனா அதுல அவர் பர்சிஸ்டண்டா இருந்தால மட்டும் ஜெயிக்கல. ஒரு ஒரு டைமும் ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டு அதை நெக்ஸ்ட் டைம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல பர்சிஸ்டண்டா இருந்ததால தான் அவர் அந்த கோலை அச்சீவ்மெண்ட் பண்ணாரு. ஸோ பர்சிஸ்டன்ட் மட்டும் நமக்கு சக்சஸ் தராது. ஒரு ஒரு டைமும் மிஸ்டேக்ல இருந்து கத்துக்கிற ரிசல்ட்டோட அந்த விஷயத்துல பர்சிஸ்டண்டா இருக்கத்தால தான் வின் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் இந்த புக்கில் தான் படிச்சு சொல்லியிருக்கேன். இந்த புக் வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அங்க இருந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனல்ல இருக்க எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாம இருக்க. சேனல்ல இருக்க மற்ற வீடியோஸை நீங்க இங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்டா thanks for investing your time friends.